ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய மார்ச் பதிமூன்றாம் தேதி என்று நிகழக்கூடிய அற்புதமான சந்திர கிரகணத்தை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த கிரகணம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு தாங்க. இருந்தாலுமே கூட ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது பல்வேறு விதமான விதிமுறைகளானது சொல்லப்படுது. ரொம்பவே முக்கியமானதாகவும் பார்க்கப்படுது இந்த கிரகணம் தான். கிரகணங்களில் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் அப்படின்னு ரெண்டு வகைகளானது இருக்குது. இந்த ரெண்டு வகைகள் இருக்கக்கூடிய கிரகணங்களுமே ஆண்டுக்கு ஒரு முறை வந்து உருவாகும் பொழுது ஒவ்வொரு விதமான உலக நாடுகள்லையும் உருவாகும் பொழுதும் வெவ்வேறு விதமான பலன்களை தான் கொடுக்க இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது உருவாகி இருக்கக்கூடிய கிரகணமானது மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உருவாகியிருக்கு. ஸோ இந்த கிரகணம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக வந்து பார்க்கப்படுது. என்னதான் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக இது காணப்பட்டாலுமே கூட அரிய வகை கிரகணமாக தாங்க இருக்குது. ஸோ அதை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு சில கிரகணங்கள் ஆனது ஒரு ஆண்டில் நிகழ்து அப்படின்னா பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அதே கிரகணமானது நிகழும். அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தோன்றியிருந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு இப்போ தான் மீண்டும் புதிய அதே அளவுக்கு முழு சந்திர கிரகணமானது தோன்றியிருக்கு. அதாவது இந்த கிரகணம் அப்படிங்கிறது பதிமூணாம் தேதி மற்றும் பதினான்காம் தேதிகளில் வந்து நிகழ இருக்குங்க. சந்திர கிரகணத்தில் நிலவு சிவப்பு நிறத்தில் வந்து காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு பிளட் மூன் அப்படின்னு அழைக்கப்பட்டுருக்கு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய ரெண்டு ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய இந்த கிரகணமானது ரேலி சிதறல் காரணமாக நிலவு சிவப்பு நிறமாக காணப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுமார் ஐந்து மணி நேரம் நீடிக்கக்கூடிய இந்த கிரகணமானது பல்வேறு விதமான மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது இந்த ஆண்டு உருவாகக்கூடிய கிரகணம் எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மாலை மூன்று முப்பது மணிக்கு தான் முடிவடையுது. இந்த வானியல் நிகழ்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்தியாவில் தெரியாதுங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சூத காலங்களும் நம்ம பின்பற்ற தேவையில்லை. பொதுவாக பூமி சூரியனுக்கு முழு நிலவுக்கும் இடையில இருக்கும் பொழுது தான் முழு சந்திர கிரகணமே வந்து ஏற்படுது. இயற்பியலில் சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்தின் பொழுது சூரியன் எப்படி சிவப்பு நிறமாக இருக்குமோ அதே போல் அதே கோட்பாட்டை கொண்டு தான் இப்பயும் வந்து இந்த கிரகணமானது இருக்குது. அதாவது தற்போது வர இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமும் சிவப்பு நிறத்தை தான் வந்து காட்சியளிக்குது. ரேலிய சிதறல் காரணமாக சந்திரனில் சிவப்பு நிறமானது ஏற்படுது. அதாவது சந்திரனை அடையக்கூடிய ஒளியானது பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக ஒளிவிலகல் செய்யப்படுவதால் சந்திரன் சிவப்பு நிறமாக வந்து தெரியும். மேலும் குறுகிய அலை நீளங்களை வடிகட்டி நீண்ட அலைநீள சிவப்பு நிறங்களை மட்டுமே விட்டு செல்லுது. அதனால நிலா சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு முதன் முறையாக பூமிக்கு முழு சந்திரகிரகணமானது ஏற்படுதுங்க. இந்த கிரகணத்தை வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க மார்ச் பதிமூணு மற்றும் பதினான்கு ஆகிய ரெண்டு தேதிகளில் இரவு நேரங்களில் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
இந்த கிரகணம் சுமார் ஐந்து மணி நேரம் வரைக்கும் இருக்கும். ஆனால் சென்னையில் இதை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியாது, ஏன்னா அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் காணப்படலை. இருப்பினும் கூட இந்த வானியல் நிகழ்வை எல்லாருமே வந்து பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காக பல வானியல் நிறுவனங்கள் மற்றும் ஆய்வகங்கள்லாம் குறிப்பிடத்தக்க வான நிகழ்வுகளை மட்டுமாவது நேரடி ஒளிபரப்பு செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. இன்கேஸ் அவங்க திட்டமிட்டபடி இந்த ஒரு விஷயத்தை வெளியிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் நம்ம இருந்த இடத்துல இருந்தே தொலைக்காட்சியின் வாயிலாக இந்த கிரகணத்தை முழுமையாக வந்து பார்க்க முடியும். கிரகணத்தின் பொழுது நிறைய விஷயங்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே கிரகணத்தினுடைய சூத காலத்தினால பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நிலையில தான் நம்ம வந்து செயல்படணும். ஆனால் இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் நமக்கு எந்த பாதிப்புமே ஏற்படுத்தி கொடுக்காது. ஸோ நம்ம இதெல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணிக்க தேவையில்லை. இருந்தாலுமே கூட கிரகநிலைகள் அப்படிங்கிறது ஒன்றொன்று ஒன்று மாறும் பொழுது நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் எல்லாருக்குமே வந்து மாறுபாடு அடையும் இல்லையா? அந்த வகையில் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருவருடைய ராசியில் நிகழக்கூடிய அற்புதமான மாற்றங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகநிலைகள் மட்டும்தாங்க. இந்த கிரகங்கள் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை நம்மளால் கண்டிப்பாக வந்து கணித்து தெரிஞ்சிக்கவே முடியாது. ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க எல்லா விஷயங்களையும் நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி முன்னெச்சரிக்கையோடு இருக்க முடியுது. அப்படிப்பட்ட ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ உங்களை மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் அதிக அளவு இருக்குது அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணத்திற்கு பிறகு ரிஷபராசி என்பவர்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதத்தில் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. ரணருணு ரோகஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும், தொழில் ஸ்தானத்தில் புதன் சூரியனும், லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரனும், விரயஸ்தானத்தில் ராகுவும் வந்து அமர்ந்திருக்காங்க. மேலும் கிரக மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதியிலிருந்து கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடுது. அதன் அடிப்படையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த சில வாரங்களாகவே ரிஷபராசினருக்கு கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் வந்து அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த கிரகங்கள் அனுகூலமான பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நிறைய கணிப்புகளானது வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இதில் ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிஷபத்திற்கு அபரிவிதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கிட்டத்தட்ட இந்த மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மாத கோள்களுமே பெயர்ச்சியானது எல்லா ராசிக்குமே ஒரு கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, அதாவது தொழில் வளர்ச்சி எப்படி இருக்குது, வேலை, திருமணம், குடும்பம் இது போன்ற விஷயங்களெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதையெல்லாம் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசினரை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் மார்ச் மாதம் தொழில் ரீதியாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை, நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை இன்று ஒரு சில ராசிகளுக்கு நிறைய விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சொல்லப்போனால் சில ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள், குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுது அப்படின்னா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜாதக ரீதியான யோகங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். நிறைய நெருக்கடிகள் உங்களுக்கு வந்தாலுமே கூட எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக வந்து கடந்து வர முடியும். அதுக்குரிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கோங்க. அற்புதமான ஒரு நேரமாக இருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள், காதல், திருமணம் போன்ற உறவுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம், திருமண வாழ்க்கை அப்படின்னு வரக்கூடிய விதத்தில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு திருப்திகரமான ஒரு நிலை தாங்க காணப்படுது. இருந்தாலுமே உறவு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து ஏற்படலாம். அதனால் எந்த உறவாக இருந்தாலுமே மூன்றாம் நபருடைய தலையீட்டை வந்து அனுமதிக்காமல் இருங்க, அதுதான் நல்லது. குடும்பத்தில் உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் தட்டி கழிக்காமல் உடனுக்குடன் வந்து நிறைவேற்றி கொடுங்க. அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தவிர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா திருமணம் நடக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலுமே கூட சுக்கிரன் இந்த காலகட்டங்களில் வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ மார்ச் மாதம் முழுவதுமே உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சம் தாமதப்படும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். இப்போ இந்த காலகட்டங்களில் நிதிநிலை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்காதுங்க. இருந்தாலுமே கூட பெரிய அளவுக்கு சிக்கலும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஸோ இதுவே உங்களுக்கு வந்து மன நிம்மதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் பதினைந்து நாட்கள் சுமாராக இருந்தாலுமே கூட மார்ச் மாதத்தினுடைய பிற்பாதி மிகப்பெரிய அளவுக்கு நிதிநிலையில் பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு வளர்ச்சி நீங்கள் பார்ப்பீங்க. கடந்த சில வாரங்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை கூட இப்போ உங்கள் கைக்கு வந்துடும். சேமிப்பு, முதலீடு மற்றும் கடன் வாங்குறது அப்படின்னு பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே கூட அதை உடனுக்குடன் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதுக்கப்புறமா செய்யுங்க. அதே போல் வேலை, தொழில், வணிகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இது ஒரு பொன்னான ஒரு மாதம் தான் சொல்லணும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதே போல் மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளையும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பெறுவீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ஒரு சில வாரங்களில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் எந்த ஒரு வேலையே இருந்தாலுமே தயவு செஞ்சு ரிஷபராசி என்பவர்களை இந்த காலகட்டங்களில் அலட்சியமாக மட்டும் இருந்துடாதீங்க. அலட்சியம், கவனக்குறைவு இதெல்லாம் இருக்கிறத முற்றிலுமாக நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். குறிப்பாக தொழில் ரீதியாக மற்றும் வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. இருப்பினும் கூட புதுசாக எந்த ஒரு தொழிலை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்கு ஏற்ற மாதமாக இது இல்லை. அதனால் புதுவிதமான விஷயங்களை எதுவும் செய்ய வேண்டாம். மேலும் புதுசாக வணிக ரீதியான முயற்சிகளை கூட இந்த மாதங்களில் நீங்கள் எடுப்பதை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் உங்களுக்கு நிகழாது. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய உடல் உபாதைகளானது உங்களுக்கு ஏற்படும். இப்படி ஏதாவது உங்களுக்கு சின்னதாக ஒரு அறிகுறி தெரிந்தாலுமே கூட உடனடியாக மருத்துவர் அணுகி அதற்குரிய சிகிச்சைகளை எல்லாம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உடல் உபாதைகளை சரி செய்துக்கிறது இந்த காலகட்டங்களில் ரொம்பவே முக்கியமானது. ஸோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த இடத்துல வந்து நீங்கள் கவனக்குறைவாக இருக்காதீங்க. அதே போல் மார்ச் மாதத்தினுடைய தொடக்கம் கொஞ்சம் சாதாரணமாக உங்களுக்கு இருந்தாலுமே கூட ரெண்டு வாரங்களுக்கு அப்புறமா ஏராளமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் வளர்ச்சி, முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து இருக்கணும். அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட.
இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்களில் ரிஷபராசி என்பவர்கள் பலன்களை வந்து அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து நல்ல ஒரு பலன்களை வந்து பெற்றுக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.